ஒரு கிராமத்துக்குள் நடந்து செல்கிறீர்கள் என்று நினைத்துப் பாருங்கள். வீடுகள் அனைத்தும் காலியாக, கதவுகள் திறந்தவாறு, தெருக்கள் வெறிச்சோட, அங்கே வீசும் காற்று கூட கனமாகத் தோன்றுகிறது. அதுதான் குல்தாரா. ஜெய்சல்மேர் நகரத்திலிருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இந்த இடம் இன்று இந்தியாவின் பேய் கிராமம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் இந்த பாழடைந்த சுவர்களின் பின்னால் பெருமையும் தியாகமும் மர்மமும் கலந்த ஒரு கதை இருக்கிறது. குல்தாரா பல நூற்றாண்டுகளாக பாலிவால் பிராமணர்கள் வாழ்ந்த இடம். விவசாயத்தில் திறமையும் அறிவிலும் சிறந்தவர்கள். அழகான வீடுகள், கோவில்கள், கிணறுகள் அனைத்தையும் அவர்கள் கட்டினார்கள். செழிப்பும் ஒழுங்கும் நிறைந்த ஒரு கிராமம். ஆனால் ஒரு இரவு எல்லாம் மாறி போய்விட்டது. கதையிலோ ஜெய்சல்மேர் அமைச்சரான சலீம் சிங் கிராம முதல்வரின் மகளை வலுக்கட்டாயமாக மணம் புரிய நினைத்தாராம். கிராம மக்கள் மறுத்தபோது அவர் கொடூரமாக வரி விதிப்பதாகவும் கிராமத்தை அழிப்பதாகவும் மிரட்டினார். அந்த அவமானத்தை ஏற்காமல் குல்தாரா மக்கள் அதிர்ச்சியளிக்கும் ஒரு முடிவை எடுத்தனர். ஒரே இரவில் முழு கிராமமும் அருகிலிருந்த சில கிராமங்களும் வீடுகளை விட்டு வெளியேறினர். சமைத்த உணவு அப்படியே பாத்திரங்களில், படுக்கைகள் விரித்தவாறு, கதவுகள் திறந்தவாறு அவர்கள் மறைந்தனர். போவது போக, அவர்கள் இந்த நிலத்தை சாபமிட்டுச் சென்றார்கள். இனி யாரும் இங்கே குடியேற முடியாது என்று. இன்று வரை அந்த சாபம் உண்மையாகவே இருக்கிறது என்று மக்கள் நம்புகிறார்கள். இருநூறு ஆண்டுகளாக யாரும் குல்தாராவில் வாழ முடியவில்லை. சிலர் முயன்றாலும் விசித்திரமான சம்பவங்கள் நடந்ததாம். இரவுகளில் காலடி சத்தம், யாரோ பின்தொடர்ந்து வருகிறார்களோ என்ற உணர்வு, காற்றில் கேட்கும் குரல்கள் இவையெல்லாம் பயத்தை ஏற்படுத்தின. ஆனால் இது எல்லாம் கதைகளா, உண்மையா? வரலாற்றாசிரியர்கள் சொல்வது என்னவென்றால், குல்தாரா மக்கள் உண்மையில் சலீம் சிங்கின் கொடுமையால் மட்டுமல்லாமல் நீர் பற்றாக்குறை மற்றும் பெரிய வரி சுமை காரணமாகவும் வெளியேறியிருக்கலாம். தார் பாலைவனத்தில் தண்ணீர் எப்போதும் ஒரு பிரச்சனை.
கிணறுகள் வற்றியதும், வாழ்வாதாரம் சிரமமானதும் மக்கள் கிராமத்தை விட்டு நகரங்களுக்கு மாறியிருக்கலாம். ஆனால் அந்த சாபம் பற்றிய கதை கிராமத்தை இன்னும் மர்மமாய் வைத்திருக்கிறது. வரலாறு சொல்வது ஒரு பக்கம், மக்கள் கதை சொல்வது இன்னொரு பக்கம். உண்மையில் என்ன நடந்தது என்பது யாருக்கும் உறுதி தெரியவில்லை. இப்போது குல்தாராவுக்குச் சென்றால் உடைந்த சுவர்கள், பாதியாக நின்ற கோவில்கள், மணலில் மூழ்கிய கிணறுகள், வெறுமையாக இருந்த வீதிகள் இவை மட்டுமே தெரியும். சில பயணிகள் திடீரென குளிர்ச்சியை உணர்ந்ததாகவும், யாரோ பெயரை அழைத்தது போல கேட்டதாகவும் சொல்கிறார்கள். பேய் கதைகளில் நம்புகிறீர்களா இல்லையா என்பது வேறுபட்ட விஷயம். ஆனாலும் குல்தாரா என்பது சாதாரண இடமல்ல. வரலாறும் மர்மமும் கலந்த ஒரு கிராமம். அதனால் அடுத்த முறை ஜெய்சல்மேர் போனால் குல்தாராவின் பாழடைந்த வீதிகளில் ஒரு நடை போடுங்கள். கவனமாக கேளுங்கள். ஒருவேளை தார் பாலைவனத்தின் காற்றே உங்களுக்காக குல்தாராவின் ரகசியங்களைச் சொல்லிவிடுமோ?